Welcome to Chennai Tamil News.
மேட்ரிமோனியில் தகவல் மையம் மூலம் திருமணம் செய்வதாக கூறி பல ஆண்களை ஏமாற்றி மோசடி பெண் உட்பட மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சென்னையை சேர்ந்த பாலமுருகன் என்பவர் ஜெர்மனியில் பணிபுரிந்து வரும் நிலையில் மேட்ரிமோனி திருமண தகவல் மையம் மூலமாக ஸ்ருதி என்ற பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவெடுத்த நிலையில் மூன்று மாதங்கள் பழகியுள்ளனர். இந்நிலையில அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லை என பாலமுருகனிடம் கூறி ஸ்ருதி நாற்பத்தஞ்சு லட்சம் பணம் கேட்டிருக்காங்க. அவரும் வருங்கால மனைவி தானே கேட்கிறார் என பணம் கொடுத்துள்ளார். அதன் பின்னர் பாலமுருகன் தொடர்பிலிருந்து விலகியுள்ளார் ஸ்ருதி. இதையடுத்து தான் ஏமாற்றப்பட்டதை பாலமுருகன் உணர்ந்தார். இதே பாணியில் பல பல ஆண்களை ஏமாற்றியுள்ள ஸ்ருதி விஸ் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஒரு ஆண்டுக்கு முன்னர் நாமக்கல், நாகப்பட்டினம், சேலம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இந்த மோசடி கும்பல் மீது வழக்கு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.